ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க விஷயம் என்னென்னா, இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி ஒரு தெளிவான வீடியோ வெளியிடுங்க அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு அப்படிங்கிறது பெரும்பாலும் ஸ்ரீவித்யா உபாசனை பெற்றவர்கள், அம்பாளை முழு முதற் கடவுளாக கொண்டு ஸ்ரீவித்யா உபாசனை செய்யக்கூடியவங்க இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்கு அதை பற்றி தெரியும். ஏன்னா ஸ்ரீ சக்கரத்தில் தான் அம்பாள் வந்து குடியிருக்கிறாள். அதாவது மேரு என்ற அந்த மேல் பகுதியில் அம்பாள் இருக்காங்க. அதை சுற்றி அவங்களுடைய பரிவார தேவதைகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக வீட்டில் வந்து சில பேர் ஸ்ரீ சக்கரம் வைப்பாங்க. ஸ்ரீ சக்கரம் வந்து என்ன அப்படின்னா, என்ன ஒரு தீய சக்தி, துர்சக்தி, மாந்திரீகம், வைப்பு, ஏவல், பில்லி, சூனியம் எது இருந்தாலும் அதை உரிந்து கொள்ளும் சக்தி கொண்டது. எங்கே ஒரு தீய சக்தி இருக்கோ அங்கே ஸ்ரீ சக்கரம் வச்சோம்னா அந்த தீய சக்தியை உரிந்து கொள்ளும், அதை இழுத்து கொள்ளும் சக்தி இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு உண்டு. அதாவது அந்த துர்சக்தி அது முழுங்கி அதை செயலிழக்க செய்யும் அப்படின்னு அர்த்தம். அப்போது ஸ்ரீ சக்கரம் எங்கே இருக்கிறதோ அங்கே துர்சக்தி, துர்தேவதை இருக்காது. அப்போ ஸ்ரீ சக்கரம் வைத்தால் அதை பூஜை செய்யணுமா அப்படின்னு பார்த்தா, மேருவாக வைத்தால், மகா மேருவாக வச்சோம்னா நம்ம பூஜை செய்யணும். வெறுமன ஸ்ரீ சக்கரமாக வச்சோம் அப்படின்னா அதுக்கு பிரத்யேகமாக எதுவும் பூஜைகள் எதுவும் தேவையில்லை. எப்போதும் போல் நம்ம அதுக்கு சந்தனங்குமம் வச்சு பூ போட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணால் போகிறோம். ஸ்ரீ சக்கரத்தில் அம்பாள் இருக்காள் அப்படின்னு நம்பி, அம்பாள் இருந்தால் நம்ம என்னென்னலாம் பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணலாம். பூ போடலாம், தண்ணீர் வைக்கலாம், சுவாமி மாதிரி நெய்வேத்தியம் பண்ணலாம், இதெல்லாம் நம்ம செய்யலாம். அப்படி இதெல்லாம் எங்களுக்கு முடியல, இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும், கஷ்டம், பூஜை பண்ண முடியாது அப்படின்னா ஸ்ரீ சக்கரம் வாங்கி குத்து விளக்குக்கு அடியில் வச்சுருங்க. குத்து விளக்கு இல்லை காமாட்சி விளக்கு இல்லை இந்த வாழைத்தண்டு விளக்கு, அகல் விளக்கு, என்ன விளக்கு உங்கள் வீட்டில் ஏற்றுறீங்களோ அந்த விளக்குக்கு கீழ்ப்பகுதியில் இந்த எந்திரத்தை வச்சுட்டிங்கன்னா இந்த எந்திரத்தோட சக்தி அந்த விளக்குக்கு வந்து அந்த ஒளி மூலமாக அந்த இடம் வீடு முழுவதும் பரவும். அப்போ நீங்கள் அதுக்கு தனியாக பூஜை செய்ய வேண்டாம். குத்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கை வணங்கும் போது அந்த ஸ்ரீ சக்கரத்தையும் வணங்கியதாக பொருள்படும். அப்படியும் நம்ம செய்யலாம். ஸ்ரீ சக்கர வழிபாடு தெரியல, அதுக்கு முறையாக நாங்கள் குரு மூலமாக பெற்றுக்கொள்ளலை அப்படின்னா குத்து விளக்குக்கு அடியில் வைத்து அந்த குத்து விளக்கையே அம்பாளாக நினைத்து ஸ்ரீ சக்கரத்தை வணங்கலாம். இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு செய்கிறவங்களுக்கு உபதேசம் பெற்று, மந்திர உபதேசம் பெற்று அந்த மந்திரத்தை சொன்னால் ரொம்ப விசேஷம். மந்திர உபதேசம் பெறாமல் அந்த மந்திரத்தை சொல்லும்போது அதோடைய தன்மை குறைவாக இருக்கும், அதோட பலன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். குரு மூலமாக உபதேச மந்திரம் பெற்று அந்த மந்திரம் மூலமாக செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த ஸ்ரீ சக்கரம் எல்லார் வீட்லேயும் வைக்கலாம், இதுக்கு என்று எதுவும் கட்டுப்பாடு இல்லை. தனியாக பூஜை இருந்தால் ரொம்ப விசேஷமானது. இந்த ஹாலு, இந்த முன் வாசலெல்லாம் மாட்டக்கூடாது. சுத்தபத்தமான இடங்களில், பூஜை அறையில், தெய்வசக்தி உள்ள இடங்களில் இந்த ஸ்ரீ சக்கரத்தை மாட்டணும். இந்த ஸ்ரீ சக்கரம் ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா எங்கள்கிட்ட கிடைக்கும். எங்களோட கீழ் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஸ்ரீ சக்கரம் கொரியரில் அனுப்பிச்சி வைப்போம்.
அது நாங்கள் பூஜை செய்து உரியேற்றி தான் அனுப்புவோம். நீங்கள் நேரடியாக வைத்து கொண்டு பூஜை செய்யலாம். அப்படி ஸ்ரீ சக்கரம் உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோவை காட்டும். மறக்காமல் நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.